அதிமுக திட்டங்கள் மீது முதலமைச்சர் ஸ்டாலின் சவாரி செய்வதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி விமர்சித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள பதிவில், ஆட்சிக்கு வந்து எந்த ஒரு உருப்படியான திட்டத்தையும் திமுக நிறைவேற்றவில்லை என்றும் அதிமுக திட்டங்கள் மீதான ஸ்டிக்கர்களை மட்டுமே ஒட்டியதாகவும் விமர்சித்துள்ளார். விளையாட்டுத்துறை சார்ந்த விழா ஒன்றில் மேடையேறி முதலமைச்சர் விளையாட்டு வீரர்களுக்கான 3% இடஒதுக்கீடு திட்டத்தின் பலன்கள் மீது தனது பெயரை எழுதிக் கொள்ள முனைந்தது வேடிக்கையாக இருந்தது என்று எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். அரசு பணிகளில் விளையாட்டு வீரர்களுக்கான இடஒதுக்கீடு என்பது தனது தலைமையிலான அதிமுக ஆட்சியில்தான் 2% அறிவிக்கப்பட்டது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இதற்கு நன்றி தெரிவித்து விளையாட்டு வீரர் அளித்த விழாவில் இந்த இடஒதுக்கீட்டை தான் 3% உயர்த்தி அறிவித்ததாகவும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். வெட்கமின்றி அதிமுக திட்டங்கள் மீது சவாரி செய்யும் எண்ணத்தை கைவிட்டு திமுக ஆட்சியின் சாதனைகளை கூறி முதலமைச்சர் ஸ்டாலின் பிரச்சாரம் செய்யட்டும் என்று எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார்.